நேர்களே, இன்றைக்கு மத்திய கிழக்கினுடைய ஒட்டுமொத்த நிலைப்பாடு என்ன? மத்திய கிழக்குல போர் முடிந்திருக்கிறதா என்றால் போர் முடியவில்லை. போர் இன்னும் வீரியம் எடுத்திருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் பெஞ்சமின் நெதன்யாகுடைய பதட்டம், அவருடைய அச்சம், இதுதான் காரணம். மத்திய கிழக்கினுடைய போரின் மூலமாக புதிய வல்லரசுகளாக இஸ்லாமிய நாடுகள் உருவாகி இருக்கிறது. அதுல ஏன் உருவாகி இருக்கிறது என்ற கேள்விக்கான பதிலையும் நான் சுருக்கமான இந்த காணொளியில் உங்களை தரப்போகிறேன். முதற்கண், இஸ்ரேலுடைய அத்துமீறல் சிரியாவினுடைய களத்தில் என்ன நடக்கிறது? சிரியா என்பது நபிகள் நாயகத்துடைய காலத்திலே ஒரு புகழ்பெற்ற ஒரு மாநகரம். இன்று கூட சிரியாவிற்கென வரலாற்றில் ஒரு முக்கியமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பின்பு இன்றைய ஆட்சியில் வீழ்ச்சியடைந்த பசருல் அசாத் உடைய தந்தையின் மூலம் தொடர்ந்த ஆட்சி தற்போதுதான் வீழ்ச்சியை கண்டிருக்கிறது. இந்த வீழ்ச்சியில சிரியாவில் ஆட்சி செய்வது ஹெச்டிஎஸ், அதாவது ஹயாத்து தஹரீக் அல்சாம் என்ற அமைப்பினுடைய பிரசிடென்ட், இன்ட்ராம் பிரசிடென்ட், இடைக்கால பிரசிடென்டாக இருக்கக்கூடிய அல் சார் என்று அழைக்கப்படுகிற நாற்பத்தி இரண்டு வயது அபு முஹம்மது அல் கோலானி அவரை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்ற கேள்விக்கும் உங்களுக்கு பதில் சொல்லணும். இவர் வந்து ஒரு சர்வதேச தீவிரவாதி, I S அமைப்பினுடைய செயல்பாட்டு உருவாக்க நிர்வாண நிறுவன தலைவர் அபூபக்கர் அல் பக்தாதியுடைய கூட்டாளி. திருப்பி சொன்னால் அந்த அமைப்பை உருவாக்கியவர் தான் I S அமைப்பினுடைய சூத்திரதாரி தான் இந்த கோலானி. தற்போது அவருடைய தலைக்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு பதினைந்து மில்லியன் அமெரிக்க டாலரை ஒரு தீவிரவாதிக்கு அமெரிக்கா நிர்ணயம் செய்தது. ஒசாமா பின்லாடனுடைய நெருங்கிய நட்புடை இருக்கக்கூடிய இந்த அல் கோலானி அபூபக்கர் பாக்தாதியோடு அவர் I S அமைப்பை உருவாக்கிய இந்த கோலானி தற்போது அமெரிக்கா, துருக்கி மற்றும் சவுதி அரேபியாவுடன் ஆசீர்வாதங்களோடு புதிய இன்டர்ம் பிரசிடென்டாக he was appointed, அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்படவில்லை, நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறார்.
ஹயாத்து தஹ்ரீக் அல் ஷாம் என்று ஏன் அவர் பெயர் மாற்றியிருக்கிறார்? I S அமைப்பினுடைய மறு உருவாக்கத்தின் பெயர்தான் ஹயாத்து தஹ்ரீக் அல் ஷாம். இந்த ஷாம் என்று சொன்னால் அது சிரியாவினுடைய உண்மையான பெயர். உள்ளே வந்தார்கள். பஷர் அல் அசாத்துடைய ஷியா பிரிவு தலைமை வீழ்ச்சியடைந்து அவர் தேசத்தை விட்டு சென்றார். இப்பொழுது இதற்கிடையிலே பஷர் அல் அசாத்தினுடைய ஆட்சி வீழ்ச்சி அடைந்த பின்பு ஏராளமான பயங்கர குண்டுவீச்சு தாக்குதல்களை நடத்தி அவர்களுடைய ஏர் அந்த ஏர்பேஸ் மட்டுமல்லாமல் ஆர்சனல் மிசைல் குடோன்கள் எல்லாவற்றையும் அழித்து அழித்து நாசம் செய்ததில் பெஞ்சமின் நெதான்யாகுவுக்கு பெரும் பங்குண்டு. பெஞ்சமின் நெதான்யாகு இன்றைக்கு இஸ்ரேலுடைய வடபுலனை பிடித்து கொலான் குன்றுகள், அது சிரியாவினுடைய ஒரு பகுதி தான். ஆக எல்லா இடங்களும் மேற்கு கரையை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள், அது ஜொர்டானுடைய பகுதி. இப்படி எல்லா இடங்களையும் அவர் பிடிச்சிருக்கிற காரணத்தால அவருக்கு ஒரு ஆசை, சியோனிச தத்துவாதிகளுக்கு என்ன ஆசைன்னா the greater Israel அப்படின்னா அகண்ட இஸ்ரேல். அவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆபிரஹாமுடைய காலம், முஸ்லிம்கள் ஆபிரஹாமை இப்ராஹிம் என்று அழைப்பார்கள், கிறிஸ்தவர்கள் ஆபிரஹாம் அவருக்கு இரண்டு சாரால் மட்டும் ஹாஜர் ஆகார் என்ற இரண்டு மனைவியின் சந்ததிகள் தான். ஒருவர் இஸ்மாயிலுடைய வழித்தோன்றர்களான அரபுகள், இஸ்ஹாக்குடைய வழித்தோன்றர்களான யூதர்கள். அவர்களுக்குள் தான் இப்பொழுது போர். சிரியாவிலே பசருல் ஆசாத்துடைய ஆட்சி ஷியா முஸ்லிம்களுடைய ஆட்சி. இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஆட்சியோ சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த நபிகளாருடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதாக சொல்லக்கூடிய சுன்னா முஸ்லிம்களுடைய ஆட்சி. சரி, ஈரான் பசருல் ஆசாத்துக்கு கடுமையான ஆதரவு கொடுத்தார்கள். ரஷ்யாவுடைய தலன் இருந்தது. அமெரிக்காவை அவர்கள் எதிர்த்தார்கள். தற்போது அவர் ரஷ்யாவில் தஞ்சம் பூந்திருக்கிற இடத்துல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இஸ்ரேல் ராணுவம் தனது நிலைகளை பஃபர் ஜோன், இடைநிலை மண்டலங்களை உருவாக்கி தங்களோட ராணுவத்தை அங்க வச்சுட்டாங்க. இப்ப அவங்க சொன்னாங்க, ஒரு சாவரின், ஒரு integrate part of the region, இன்ன நாடு எப்படி உள்ள வந்து இருக்க முடியும் என்ற போகிற போது அவங்க சொன்ன காரணம், லெபனானில் இருந்து சிரியாவினுடைய பார்டர் வழியாகத்தான் ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதங்கள் கடத்தப்படுகிறது. ஆயுதங்களுடைய கிட்ன, அதாவது ஆயுதங்கள் இங்கிருந்து தான் அங்கு செல்கிறது. இந்த வழித்தடங்களில் நாங்கள் நிற்போம் என்று. ஏனென்றால் யூத சியோனிச கும்பல்களுக்கான அந்த வரைமுறைகள் எதுவும் இல்லை. அவர்கள் யாரை அழிக்கிறோம் என்று நினைக்கிறார்களோ அவர்களை அழிப்பார்கள். யாரை தோ மொசாத் படையின் மூலம் கொலை செய்ய நினைப்பார்களோ அதுதான் இப்பொழுது அவர்களுடைய அரசியல் எதிரிகள் யாரையும் அவர்கள் வைக்க மாட்டார்கள்.
அப்ப இந்த அடிப்படையில ஹிஸ்புல்லாவுக்கு ஏராளமான ஆயுதங்கள் சென்றிருக்கிற போது ஹிஸ்புல்லாவுடைய லெபனானுடைய தலைவராக இருக்கும் ஹசன் நஸ்ருல்லா படுகொலை செய்யப்பட்டார், அல் கராரி படுகொலை செய்யப்பட்டார், பாதி ஷுக்கூர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில மிக கடூரமான தாக்குதலை நடத்தி பேஜர் அட்டாக்களை நடத்தி ஹிஸ்புல்லாவுடைய நயீம் காசிம் தற்போது அவருடைய பிரசிடென்டாக வந்த நிலையில் சற்று மௌனித்திருக்கிறது. முழுமையாக Hezbollah the Qawm of God அவர்களுக்கு பெயர். அது முழுமையாக ஷியா தலைமையின் ஆதரவை பெற்றவர்கள் அவர்கள்தான். இப்ப ஹிஸ்புல்லாவையும் ஆயுதம் இல்லாமல் ஆக்கி ஹமாஸையும் அழித்து ஈரானையும் அழித்து ஹவுதிகளை எல்லாம் இவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை அனைத்தும் காலி செய்ய வேண்டும். ஆனால் ஹமாஸினுடைய பலஸ்தீன போரில் நிச்சயமாக பெரிய ஆதரவை ஹமாஸுக்கு வழங்கியிருந்தது ஹிஸ்புல்லா, ஹமாஸுக்கு வழங்கியிருந்தது ஹூதிக்கள் என்ற யமனின் போர்க்களப்படைகள், சிரியா அதாவது சிரியாவில் இருக்கும் இஸ்லாமிக் ஆக்சிஸ் ரெசிஸ்டன்ஸ், அதை போன்று ஈரானில் இருக்கக்கூடிய அரசு இதுதான். அப்ப தற்போது அங்கே இருந்து அது ஒரு மௌன நிலைக்கு சென்ற போது நானூறு ட்ரில்லியன் கோடிகளை பெறுவதற்கு பெரிய அளவுல விழாக்களை நடத்தினார்கள். டொனால்ட் ட்ரம்புடைய தலைமையில யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வரவேற்றது. நாலாயிரம் கோடிக்கு கத்தர் ஒரு பரிசை அளித்தது, ஒரு விமானத்தை. இந்த இடத்துல தான் சிரியாவினுடைய அதிபர் அபு முகமது அல் கொலானி யார் எவருடைய தலைக்கு எந்த அரசு பதினைந்து மில்லியன் டாலர்களை சர்வதேச தீவிரவாதியாக அவரை கொண்டு வர அறிவிப்பு செய்ததோ அதே தேசத்திலிருந்து அவர் மற்றொரு தேசத்தின் அதே தேசத்தின் சிரியாவில் அவர் பிரதமராக, அவர் பிரசிடண்டாக அமெரிக்காவால் மகுடம் சூட்டப்படுகிறார். எந்த அளவுக்கு விந்தை பாருங்க. சர்வதேச தீவிரவாதிக்கு மகுடம் சூட்டுகிறது அமெரிக்கா. அமெரிக்காவினுடைய கொடி பல ஆண்டுகளுக்கு பின்பு சிரியாவில் பறக்கிறது. அமெரிக்காவினுடைய கொடி பறக்கிறது. அமெரிக்காவினுடைய உளவு அமைப்புகள், அதாவது மிக முக்கியமாக அங்கே ஒருவரை நியமிக்கிறார்கள். அவர் பேர் தாமஸ் டாமர். தாமஸ் டாமர் ஒரு ரொம்ப துல்லியமான ஒரு ஆள். அமெரிக்காவினுடைய கைகளில் சிரியாவின் தளங்கள் இருக்கிறது. இதுதான் அங்க நிலைமை தற்போது. இதற்கு இடையில அமெரிக்கா யார்? அவர்கள்தான் அங்கே பெரிய ஆட்கள். அமெரிக்காவுடைய சேவர்கள் தான் Saudi Arabia, Jordan, Qatar, Egypt, Israel, இப்பொழுது சிரியாவும் அவர்களோடு சேர்ந்து கொண்டார்கள். தனித்து விடப்பட்டவர்கள் யார்? Is Iran மட்டும். ஈராக்கும் அவர்களுடைய படைகள் தான். சுடானியுடைய ஆட்சி நடக்கிறது. இந்த நிலையில அமெரிக்கா ஒரே ஆயுதங்களை பிரித்து பிரித்து கொடுக்கிறார்கள். நல்லா சிந்திச்சுக்கிடுங்க. பதிமூன்று லட்சம் கோடியை பில் போட்டு சவுதிட்டேந்து வாங்கிட்டாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் பேசப்படுது. துருக்கிக்கும் கொடுத்துருக்குறாங்க.
அதே போன்று இங்கேயும் கொடுத்துட்றாங்க. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. இங்க பாரு, நான் தரக்கூடிய ஆயுதங்கள் எல்லாம் நீ வைத்துக்கொள், ஒருத்தரை ஒருத்தர் தாக்கக்கூடாது. இதுதான் அமெரிக்காவுடைய கண்டிஷன். இந்த கண்டிஷனை ஏற்று ஒருத்தரை ஒருத்தர் தாக்கக்கூடாது இல்ல. அப்ப இஸ்ரேல் எப்படி அமெரிக்காவால் உருவாக்கப்பட்ட ஒரு ஆட்சியின் தலைமையாகிய அலி கொலானி, அபு முஹம்மது அல் கொலானியுடைய சிரியாவை தாக்கலான்னு பார்த்தா நூத்தி அறுபது நிலைகள்ல இரண்டு தினங்களுக்கு முன்பு சிரியாவை தாக்கினார்கள். முன்னூறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படி சொல்றாங்கன்னா, ட்ரூஸ் அப்படிங்கிற ஒரு கம்யூனிட்டி இருக்கிறாங்க. இவர்களை நாம சென்று உள்ள பார்த்தா முஸ்லிம்கள், அவர்கள் முஸ்லிம்களாக இருந்து ஷியாவுடைய இஸ்மாயிலி பிரிவிலிருந்து அதுக்கப்புறமும் பத்தாம் நூற்றாண்டில் அவர்கள் ஒரு புதிய மதமாக மாறியிருக்கிறார்கள் ஆயிரம் ஆண்டுகளில். இந்த மதம் பலதார கடவுள் வழிபாட்டை அவதாரமாக சொல்கிறது. பரமாத்மா இந்த பூமியில் காலடி வைத்தார், அவருடைய அவதாரங்கள் என்று அடிப்படைத்துவ இஸ்லாமிய கோட்பாடுகளுக்கு மாற்றமாக இருப்பதால் அவர்களை அக்பருடைய தீன இலாஹி போன்று ஒரு புதிய மதமாக அறிவிப்பு செய்கிறார்கள். ஷியாவின் இஸ்மாயிலி பிரிவிலிருந்து அதற்கு பிறகு அவர்கள் மறு உருவாக்கம் செய்து அவதாரங்களை ஏற்றுக்கொண்டு பாவங்களை மன்னிப்பதற்கு கடவுள் கீழே வந்தார், பல அவதார நிலைகள் என்று ஹிந்து அடிப்படையான சனாதனத்தை சொல்லுகிற ஒரு அவதார புருஷனாக ஒரு புதிய மதம். அவர்கள் ஏழு லட்சம் பேரில் அதிகம் பேர் சிரியாவிலே சுவேதா அந்த பிராவின்ஸ்ல இருக்கிறாங்க. மீதி உள்ளவங்க இஸ்ரேல்ல இருக்கிறாங்க. மற்றும் பல நாடுகளில் அவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக ஒரு படையை அனுப்புகிறார். யாரு? அது உள்நாட்டு குழப்பத்தில் அதை காப்பதற்காக பயங்கர குண்டு தாக்குதலை சிரியாவுடைய இராணுவ தலைமை, இராணுவ அங்கம் எல்லாவற்றிலும் பயங்கர தாக்குதல் நடத்தினாங்க. இந்த போர்ல நூத்தி அறுபத்தி எட்டு இராணுவ வீரர்கள், சிரியாவின் அரச படை, ஹெச்டிஎஸ் படை, இப்போது இராணுவ படை, நான்கு குழந்தைகள், ஐந்து பெண்கள் உள்பட முன்னூறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த படை. எந்த படை? நான் எனக்கு சொன்ன சொன்ன இந்த சிரியாவினுடைய இந்த படை. இந்த குரூஸ் ட்ரூஸ் த ட்ரூஸ் என்றால் அவர்களுக்கும் சுன்னா முஸ்லீமான தயோபின் என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி, அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய கான்ஃபிளிக்ட். ஆகவேதான் ட்ரூஸை நாங்கள் காப்போம் என்றுதான் அத்துமீறுகிறார்கள். ஆனா உண்மை என்னன்னா, ட்ரூஸை காப்போம் என்றால் ட்ரூஸ் யாரு? அவர்கள் ஒரு மதம், அவர்கள் இஸ்ரேல்ல இருக்கிறாங்க, இஸ்ரேல்ல இராணுவத்திலும் பணி செய்கிறார்கள். இஸ்ரேல் நாட்டினுடைய வடபகுதி கொலான் குன்றுகளில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏராளமான வேலைகளை, விவசாய வேலைகள்லாம் செய்யக்கூடியவங்க. ஆனா உண்மையான நோக்கம் என்ன தெரியுமா?
ஹமாஸை அழிப்பது, ஈரானை அழிப்பது, சிரியாவின் இருக்கக்கூடிய பஷர் அல் ஆசாத்தின் ஆட்சிக்கு அப்புறம் வந்திருக்கிற கொலானியை மீது நம்பிக்கை இல்லை. அவர் ஒரு தீவிரவாதி, ஒரு இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிஸ்ட், கன்சர்வேட்டிவ் ஆர்கனைஸ்டு ஃபவுண்டர். அவரையெல்லாம் அழிக்கணும். எல்லா நாடுகளையும் அழிப்பதுதான் இஸ்ரேலுடைய ஒரே தீர்வு. அதுதான் இப்போது ஆரம்பித்திருக்கிறது. இந்த ட்ரூஸ் மற்றும் சுன்னா பழங்குடிகளுக்கான மோதலில் முன்னூறு பேரை அவர் அழித்தது என்னன்னா, ரெண்டு நிலை இந்த நிகழ்ச்சியில சொல்லிடுறேன், சுருக்கமா உங்களுக்கு புரியும். ஒன்று, யாரெல்லாம் ஆபத்தாக இருக்கிறார்களோ, அதாவது ஹிஸ்புல்லா ஆபத்தாக இருந்தார்கள், இப்போ லெபனானை கையில் எடுத்துட்டாங்க. லெபனானுடைய பிரசிடென்ட் டேவிட் ஆன், லெபனானுடைய பிரதமர் அப்துல் சலாம், இவர்களை எல்லாம் அவருடைய ஆட்களாக மாறியிருக்கிறார்கள். இப்பொழுது இருப்பது சிரியா. சிரியா வந்து ஆப்ரஹாம் அக்காடை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்றாங்க. ஆப்ரஹாமுடைய வழித்ததற்கான ரெண்டாயிரத்தி பதினேழுல அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கொண்டு வந்ததை ஆப்ரஹாம் அக்காட்னா வேற ஒண்ணுமே இல்லை. ஆப்ரஹாமுடைய அக்காடுகள் நீங்கள் அனைவரும் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருங்கள். இதை ஏற்றுக்கொண்டது யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய துபாய் ஏற்றுக்கொண்டது, ரசல் கைமா ஏற்றுக்கொண்டது, அபுதாபி ஏற்றுக்கொண்டது. அதுதான் யுனைடெட் அரபு எமிரேட். மொராக்கோ ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதை போன்று மற்ற நாடுகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்வதற்கு திணிக்கப்படுகிறது, பஹ்ரைன் உட்பட. ஆனால் முதன் முதலாக சிரியா நேரா வந்து நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய பக்கத்து நாடுகளோடு நாங்கள் போரிட மாட்டோம், எங்கள் சகோதரர்கள் என்று சொன்ன பிறகும் இல்லை இல்லை உன்னெல்லாம் நான் நம்ப மாட்டேன்னு பயங்கர தாக்குதலை நடத்திய பெஞ்சமின் நெத்தானியாகுவை பற்றி உலகம் இன்று புரிந்திருக்கிறது. பெஞ்சமின் நெத்தானியாகுக்கு ஐசிசி, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் கைது செய்வதற்கான தடையாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பெஞ்சமின் நெத்தானியாகு இப்பொழுது அவருடைய அறுபத்தி எட்டு எம்பிக்களில் அவர் அதிகமாக ஆதரவாக Orthodox U T J, United Torah Judaism Party ஏழு பேரையும், அதே போன்று மற்றொரு சாஸ் பார்ட்டி பதினோரு பேரும் இழந்து ஐம்பதில் அவர் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது பேர் ஆதரவுல இருக்கிறார்கள். இப்பொழுது ஆதரவுக்கு தேவை அறுபத்தி ஒன்று. ஒரு மைனாரிட்டி அரசு செல்கிறது. இஸ்ரேலுடைய நேட்ஸுடைய களத்தின் கான்ஸ்டிடியூஷன் படி ஜூலை இலிருந்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இருபத்தி ஏழுக்குள் பெஞ்சமின் நெத்தானியாகு ஆட்சி அமைக்க ஆட்சியை நிரூபிக்க வேண்டும். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பது மிக குறைவு. ஆகவே இந்த சூழ்நிலையில் இதுதான் சிரியாவினுடைய போர். தற்போது அமெரிக்காவுடைய அதிபர் உத்தரவின் பேரில் மார்க்கோ ரூபியோ புரிந்து கொள்ள முடியாத, புரிந்து கொள்ளாத தாக்குதல் என்று சப்பை கட்டு கட்டியிருக்கிறார். இன்று காலை, இன்று சனிக்கிழமை காலை இருவருக்கும் ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் ஈரானும் ஹமாஸும் அதே போன்று நாம் சொல்லுகிற அடிப்படையிலே ஹவுதிகளும் ஹிஸ்புல்லாக்களும் சேலஞ்சு கொடுத்திருக்கிறாங்க.
மக்கள் இஸ்ரேலிருந்து வெளியேறுகிற நேரத்தில் தூக்கமில்லாத நிலவாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏனைய அரபுகளும் மாறியிருக்கிறார்கள். எந்த அரபுகளெல்லாம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆதரவாக மௌனியாக இருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் அவர்களுக்கு எதிராக ஒரு புதிய மத்திய கிழக்கின் வல்லாதிக்க சக்தி ஈரானின் ஆதரவாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்பது இந்த செய்தியினுடைய புரிதலும் அடிப்படையுமாக சொல்கிறேன். இன்னும் இதோடு நிறைய செய்திகளை அடுத்தடுத்து நான் உங்களுக்கு தருகிறேன். நன்றி.